ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் எடுத்த ஒரு வீடியோ தான். அன்றைக்கி காலையில், அதுக்கப்புறம் சாயங்காலம்னு அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் அன்றைக்கி இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை ரொம்ப நல்லா ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டு இருந்த உருண்டை குழம்பு ரெசிபியும் இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இடையில வந்து வீட்டில் கொஞ்சம் பெயிண்டிங் வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால இது ரெசிபி என்னால் வந்து சரியான முறையில் செஞ்சு வீடியோ எடுக்க முடியல. இதில் கூட ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த ரெசிபியில் வந்து நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். அது என்னங்கிறத வீடியோவில் நான் சொல்கிறேன். உருண்டை குழம்புக்கு நீங்கள் வந்து வெறும் கடலை பருப்பு கூட நீங்கள் ஊற வச்சு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மசாலா வடைக்கு என்னென்ன பருப்புலாம் ஊற வச்சு செய்கிறீங்களோ அப்படியே வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ரேஷன் துவரம் பருப்பு வச்சு கூட வந்து செய்யலாம். உங்களோட விருப்பம் தான் அது. நான் முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு மூணும் வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது அடுத்த நாள் காலையில் செய்கிறது. இது இப்போ நீங்கள் மதிய டைமில் செய்கிற மாரி இருந்தால் நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இதுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வடைக்கும் உருண்டை குழம்புக்கு தேவையான வெங்காயம்லாம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். பூண்டு, அப்புறம் அந்த உருண்டைக்கு வந்து தனியாக வந்து பூண்டும் இஞ்சியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளியும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த உருண்டை குழம்பு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்து வைப்பாங்க. நான் வந்து புளி கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேர்ப்பேன். அப்போ தான் எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கூட புளி அதிகமாக சேர்த்துக்கலாம்.
காலையில் லைட்டாக வந்து மழை தூத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. கரண்ட்டும் வந்து போயிட்டு போயிட்டு வந்துருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலான்ட்டு இது பருப்பில் தண்ணியெலாம் வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன்.
2 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு போட்டு நம்ம வடைக்கெலாம் மாவு எப்படி அரைப்போமோ, அதாவது மசால் வடைக்கு அதுமாரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இதில் நான் பூண்டு சேர்த்து அரைக்க மாட்டேங்க. பூண்டு நல்லா தட்டிட்டு தோலோடவே தட்டிட்டு சேர்த்துப்பேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அரைச்ச மாவு தனியாக பவுலில் மாற்றிக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதாவது இது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் இருக்கும் பொடியாக கட் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் வந்து எடுத்துருக்கிறேன். அதை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டை, அதாவது ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு உருண்டை வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சைஸ் நல்லா பெருசாகவே வரும். அதனால் வந்து சைஸ் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டி வச்சுக்கோங்க. இந்த உருண்டை குழம்பு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த உருண்டை குழம்பு செய்கிற அன்றைக்கி எனக்கு ஸ்நாக்ஸ் செய்கிற வேலையும் வந்து இருக்காது. ஏன்னா கொஞ்சம் சேர்த்தே தான் ஊற வச்சுருப்பேன். குழம்புக்கும் எடுத்துக்கிறது தனியாக மசாலா வடை மாதிரி எண்ணெயிலையும் போட்டு எடுத்துப்பேன். பசங்களுக்கு அன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து அதை கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். எனக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா இந்த சைஸ் அளவுக்கு வந்து உருண்டை எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருண்டையை வந்து ஒரு ஆவி, அதாவது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துப்பேன். இப்போல்லாம் வந்து நான் டைரெக்டாக தான் வந்து சேர்த்துக்கிறது. உருண்டை வந்து கொஞ்சம் வேக வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது. அதனால் நான் டைரெக்டாகவே வந்து அந்த குழம்புல சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் உருண்டி வச்சதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சூடானதுமே அதில் வந்து கடுகு, ஜீரகம், சோம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இது கூடவே ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் பூண்டுலாம் எடுத்து தட்டி வச்சுருந்தேன், ஆனால் வந்து சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். கடைசியாக தான் வந்து சேர்த்தேன். எவ்வளோ நாள் கேச்சு இந்த ரெசிபி ஷேர் பண்ணியுமே இதில் 1-2 வந்து அதாவது மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மறந்துட்டேன். அது இதில் செஞ்சு காமிக்க முடியல, சொல்லியிருக்கிறேன் அவ்வளோதான். இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாமே நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி தான் வந்து எடுத்துருக்கிறேன். அது நல்லா மிக்ஸி ஜாரில் மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா நீங்கள் புளியோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க, தக்காளியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் ரெண்டுமே வந்து நான் திட்டமாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த உருண்டை குழம்புக்கு புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் பிடிக்காது அப்படிங்கிறனால உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி விழுது சேர்த்துட்டு அது ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் திருப்பி வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்டே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கணும். அந்த வீடியோவை வந்து மிஸ் ஆகிடுச்சிங்க. ஆனால் வீடியோஸ்லாம் எடுத்து அது எப்படி மிஸ் ஆனிச்சுன்னே வந்து தெரியல. 2-3 வீடியோ இதில் வந்து மிஸ் ஆகிடுச்சு, எப்படி ஆச்சுன்னே வந்து தெரியல. சரி இது போட வேணாமேன்னு கொஞ்சம் யோசனையில் இருந்தேன். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம உருண்டை குழம்பு சேர்த்துக்கணும் ஒரு 10-15 நாள் அது ஆகும். சிஸ்டர் இந்த ரெசிபி கேட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ரொம்ப டிலே பண்ணால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி எப்படி செஞ்சுருக்கிறோன்னா அதை அப்படியே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக ப்ராப்பராக இந்த உருண்டை குழம்பு ரெசிபி தனியாகவே ஒரு ரெசிபி வீடியோவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். புளிக்கரைசலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து கொதிக்கட்டும். அது கொதிக்கிற கேப்பில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். அந்த தேங்காய் அரைக்கிற வரைக்கும் வந்து அது கொதிச்சாலே போதும். கால் முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிட்டேன். அதை அந்த விழுதை வந்து இது கூடவே வந்து சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்து இதை வந்து குழம்பு நல்லா கொதித்து லைட்டாக சுண்டி வரும்போது அதுக்கப்புறமா நம்ம உருண்டி வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உருண்டைகள் சேர்த்ததுக்கப்புறமா உடனே வந்து நீங்கள் கிண்டி விட்டுடாதீங்க. சேர்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதிலே வந்து உருண்டை நல்லா வெந்துடும். டைரெக்டாக அதுமாரி உருண்டைகளை சேர்க்கும் போது எனக்கு எப்படியா இருந்தாலும் உடஞ்சிடுறது அப்படின்னு நீங்கள் வந்து பயப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஆவி காமிச்சு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற மாவு வந்து நான் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு தான் வந்து வடை போட்டுட்டு இருந்தேன். நான் எப்போதுமே மசால் வடை இந்த 3 பருப்பும் சேர்த்து வந்து செய்வேங்க. அந்த பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வாங்கினேன்னா அது மட்டும் சேர்த்து வந்து வடை செஞ்சுப்பேன். அது இதோட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பருப்பு இந்த மாதம் வந்து வாங்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 பருப்பும் வச்சு தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம போட்டிருக்கிற உருண்டை சைஸு வந்து பார்த்திங்கன்னா அதோட வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சைஸ் பெருசாக தான் வந்து தெரியும். கடைசியாக மல்லித்தழை இருந்தால் சேர்த்துட்டு இறக்கிக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான உருண்டை குழம்பு ரெசிபி சிஸ்டருக்காக நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள்.
பாருங்க.
பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் வந்து சாதனப்பா பர்மிஷன் தான் 9 மணிக்கு தான் வந்து போகுவாங்க. அதனால் பசங்களை வந்து அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. லைட்டாக மழை தூறிட்டு இருந்தது, இப்போ நின்றுடுச்சு. லைட்டாக வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையில் மிஷினில் வந்து துணியும் போட்டு விட்டுருந்தேன். அது துவைச்சி முடிச்சிச்சு. அதை கொண்டு போய் மேலே காய வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஷோஃபாவில் இருக்கிற கவர் எல்லாமே இதை வந்து துவைக்க வேண்டியது தான்.
மிஷினில் இருக்கிற துணியை எடுத்துக்கொண்டு போய் காய வைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ எடுக்கிறதெல்லாம் வந்து மிஷினில் போட்டு விட்டு லிக்விடெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணி வச்சுருவேங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு விட்டு மேலே போய் காய வச்சுருவேன். இது சீக்கிரம் வந்து காஞ்சிரும். எல்லாம் மெலிசான துணி இல்லைங்களா, சீக்கிரம் காஞ்சிரும். இன்றைக்கி சாதனா பசங்களை கொண்டு போய் விடுறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் கம்மியாக இருந்ததுங்க. நான் மிஷினில் துணியெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே துணியெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு கால்வாசி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் பெயிண்ட் வந்து அடித்து விட்டுருந்தாங்க. இது அடித்து 2 நாள் ஆகுது. எதுவும் இன்னும் ஃபுல்லாக அடிக்கலை, இருந்தது வரைக்கும் வந்து அடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்து தான் வந்து அடிக்கணும். அது இப்போ அம்மா வந்து மாதம் பிறந்து வந்து அடிச்சிக்கலான்னு சொல்லிட்டாங்க. அடித்ததோட போதுன்னு சொல்லியாச்சு. லாஸ்ட் இயர் அடித்தது வந்து ரொம்ப கொஞ்சம் லோ குவாலிட்டிங்க, அதனால தான் சீக்கிரம் போயிடுச்சுன்னாங்க. இப்போ அடிச்சிருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்ப்போம் அது எவ்வளோ நாளைக்கு வந்து இது இப்படியே இருக்குதுன்ட்டு வந்து பார்க்கலாம். சும்மா அது கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. காலையில் தூரிட்டு தான் இருந்தது. இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காய ஆரம்பிச்சிச்சு. துணியை நல்லா வந்து காஞ்சிரும். துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறம் இது ஈவினிங்காக தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு 3 மணி போல் வந்து வெற்றிக்குட்டியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து டியூஷனில் வந்து விட்டுருக்கிறேன். எப்போதுமே ஒரு 3 மணிக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டேன்னா ஒரு 20 நிமிஷம் இங்கேயே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் ஒரு 3:40 ஆனதுக்கப்புறம் சாதனா குட்டியை கூட்டிகிட்டு வந்து இங்கே டியூஷனில் விட்டுட்டு 4:30 மணி வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணுவேன் வெற்றிக்குட்டிக்கு டியூஷன் முடிகிற வரைக்கும். வெற்றிக்குட்டிக்கு முடிஞ்சதுமே நான் அப்புறம் அவனை கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்புறம் சாதனா அப்போ அவங்க வரும்போது சாதனா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்படி தான் டெய்லியும் போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு அவங்களால வர முடியலன்னா திருப்பி நான் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வெற்றிக்குட்டி வந்து ஹிந்தி டியூஷனில் மட்டும் தாங்க வந்து சேர்த்துருக்கிறேன். மற்ற சப்ஜெக்ட்ல எதுவும் சேர்க்கல. ஹிந்தி எக்ஸாம் எழுத போகிறேன், அதனால் அதுக்கு மட்டும் சேர்த்து விட்டுருக்கிறேன். டியூஷன் ஈவினிங் 3 மணிலேருந்தாங்க ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்து வருவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளைக்கு இந்த 2 பசங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பசங்க வர ஆரம்பிப்பாங்க. வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 1.5 மாதம், கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகுது. இப்போ தான் வந்து வந்தேன். ஆனால் நல்லா ஹிந்தி ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்குறாங்க. ஸோ மேமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இவன் கூட இதுக்கு முன்னாடி சேர்ந்த பசங்களோட வெற்றிக்குட்டி நல்லா தான் வந்து பண்ணுறான், நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்குறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
Next word சால் சால் சால். இல்லைன்னா நெக்ஸ்ட் வேர்டு ஜால். த அசோகா காமரா எப்படி கமரா கமரானா ரூம். கமரானா கமரா இருக்கு மா மாதிரியா இருக்கு, பா மாதிரி இருக்குது. மானா எப்படி போடுவாங்க? ஸ்ட்ரைட்டா போடணும். இந்த லைன் ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அடிச்சுட்டு போட இருக்கும். நல்லா அடிச்சீங்கன்னா தெரியாது. The deeds of
டியூஷனில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து வந்திருக்கிறாங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி சாதனாப்பா கால் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.
மீஷோவில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதை தான் வாங்குறதுக்கு வந்தேன். அதை வாங்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசங்களை சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துட்டு கோயிலுக்கு போகலான்னு வர வந்து சொன்னாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒன்று ரெண்டு வேலைகள் இருந்ததில் அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து நானும் ரெடி ஆகிட்டு பசங்களை கூப்பிட வரும்போது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் அரைக்க வேண்டிய வேலையும் இருந்தது. சரி அது இன்றைக்கி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து குழந்தைங்கள அழைக்கிறதுக்கு வந்தேன். சீக்கிரம் கொஞ்சம் அரைச்சி கொடுங்க அண்ணா, சரி நீ போயிட்டு அரைச்சி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கு சாதனப்போ சீக்கிரமாக வந்தாங்கன்னா அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அவங்க கூட்டிகிட்டு வராத அன்றைக்கி தாங்க எனக்கு எக்ஸ்ட்ரா அலைச்சல் இருக்கும். பசங்களை பிக்கப் ட்ராப் பண்ணுறதே தான் நம்மளுக்கு பெரிய வேலையாக இருக்கும். டியூஷன்லேருந்து நேராக வீட்டுக்கு போகிற வழியில் தான் இங்கே கடையும் இருக்குதுங்க. அங்கே மிளகாத்தூள் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அரைச்சி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5:15 கிட்ட வந்து ஆயிடுச்சு.
வீட்டுக்கு வந்ததுமே.
பசங்களை ரெடியாக சொல்லிட்டு சாதனாப்பா வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வந்ததுமே வந்து கோயில் கிளம்ப வேண்டியதுதான். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது 4 பேர். 4 பேர்னாலும் 4 பேருக்கு 4 விதம் தாங்க டீ காஃபி போடுறது. சாதனாக்கு ஹார்லிக்ஸு, எனக்கு காஃபி, வெற்றிக்குட்டிக்கு பூஸ்ட்டு, அவங்களுக்கு டீன்னு சொல்லிட்டு 4 பேர் இருந்தாலும் 4 விதமாக தான் போட வேண்டியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா சாதனாப்பா அங்கே வந்ததுக்கப்புறம் சூடாக டீ போட்டுக்கலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் தான் வந்து போட்டிருந்தேன். குடிச்சிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு இங்கே வந்தாச்சு. வாரம் வாரம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படி தாங்க வந்து பொழுது போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டேஸில் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.